அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். 2024 மக்களவை தேர்தல் இன்னைக்கு ஏப்ரல் 19 நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த தேர்தலை ஒட்டி நமது அரசியல் திறனாய்வாளர் ஐயா Raveendran Duraisamy அவர்களோட தான் நம்ம பேச இருக்கின்றோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா வணக்கம். ஐயா, என்னன்னா இந்த தேர்தலை நான் எல்லாரையும் ஊர்ல அழைச்சு கேட்டப்ப நிறைய பேர் வந்து மைக் சின்னத்திற்கு தான் நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க எதிர்பார்க்காதவங்களாம் மைக் சின்னத்துக்கு போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. நீங்களும் அது மாதிரி எதுவும் கள நிலவரத்துல அது உண்மையா? அது நீங்க என்ன, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அர்ஜுன் சொல்லக்கூடிய கருத்தை என்டார்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் செய்திகள் வந்துட்டு இருக்குது. இது வந்து பரவலாட்டே மைக் சின்னத்துக்கான வாக்கு பெரிதா விழுந்ததாக பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எதிரணி சேர்ந்தவங்க தானே எதிர்பாராத விதமாட்டு சிலர் சந்திக்கும் போது அந்த தகவல் வருது. குறிப்பா அன்னைக்கு மாலை முரசுக்கு போன கேப் டிரைவர் வந்து ஒரு முஸ்லீம் சகோதரர், நான் போட்டேன், எங்க வீட்டுல எல்லாரும் போட்டாங்க, நாங்க எல்லாருமே போட்டோம்னு சொல்லிக்கிட்டு நாம் தமிழர் வெற்றி பெறுமா, ஏதாவது சீட்டு வருமாங்கிறத அவரோட கேட்டாரு. அதையும் தாண்டி அவர் அந்த விவசாய சின்னத்தை எடுத்துட்டு மைக்கு போட்டு மைக்கை மாத்தி கொடுத்தது பலருக்கும் அனுதாபமாட்டாயிட்டு எதிர்பாராத ஆட்கள் எல்லாம் போட்டாங்கிறது எனக்கே அது ஷாக்கா தான் இருந்துங்கிற ஒரு தகவலை சொன்னாரு. பரமக்குடியில இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் பலாப்பழத்துக்கு எங்க இதுல அதிகம் கிடைச்சது, அடுத்து ஏணி நவாஸ்கனி முஸ்லீம் லீக், அடுத்து வந்து நாம் தமிழருக்கு தான் கிடைச்சது, ரெட்டலைக்கு ஒண்ணும் இல்லைங்கிற தகவலை சொன்னாரு. சிவகங்கையில இருந்து ஒரு சகோதரர் பேசும்போது சீமான் 26ல சிஎம் ஆயிடுவாரா, அங்க வந்து முதலிடம் கைக்கு தான் கிடைச்சி, கைக்கு பெரிய அளவுக்கு கார்த்தி சிதம்பரம் ஓட்டு கிடைச்சது, அடுத்து வந்து ரெட்டையில மூணாவது இடம் வந்து இங்க நாம் தமிழருக்கு தான் மிக கணிசமா கிடைச்சது. அவர் கொஞ்சம் குறிப்பிடத்தக்க வாக்க சொல்லி எனக்கே அது வருமாங்கிற அளவுக்குள்ள ஒரு வாக்கு என்ன சொல்லி இந்த அளவு வாக்கு கிடைக்குங்கிறத சொன்னாரு. மயிலாடுதுறையில பூத் ஏஜெண்டா இருந்த ஒரு திமுக அதிமுக காரரு என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சார், அதிமுக பூத் ஏஜெண்டா போனேன், கிளை செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் வந்து அதிமுக வாக்கு வங்கி சரிதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இது மைக்குக்கு எஸ்சி எஸ்டி ரொம்ப பெரிய அளவுல போட்டிருக்காங்க, பொதுவா எந்த கட்சி சாராதவங்களும் மைக்குக்கு எக்கச்சக்கம் போட்டிருக்காங்கிறத சொன்னாரு. மேலும் அவரு முத்தரையர் சமூகத்துல இருந்து மாம்பழத்துக்கு நிறைய ஓட்டு விழுந்துங்கிற அந்த தகவலையும் சொன்னாரு. கே கே செல்வகுமார் பிரச்சாரம் காரணமா இருக்கலாம். அவர் சொன்னதை அப்படியே பண்றேன். அதிமுக பாஜகவாலையும் நாம் தமிழராலையும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதையும் அதிமுகவில் உள்ள பூத் ஏஜென்ட் தான் அதை சொன்னாரு.
தர்மபுரியை சேர்ந்த ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ப்ரொஃபசர் வந்து இது கிருஷ்ணகிரியில கை சின்னம் பெரிய அளவு ஓட்டு விழுந்திருக்கு, யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஓட்டு விழுந்திருக்கு, ரெண்டாவது இடம் வீரப்பன் மகள் வருவாங்கிற அளவுக்கு அவர் ஒரு கருத்தை சொன்னாரு. வீரப்பன் மகள் நாம் தமிழருக்கு மைக்குக்கு நிறைய கணிசமா வாக்கு விழுந்திருக்குங்கிறத அதை எடுத்துக்கலாம். இப்படி இந்த ஈரோட்ல இருந்து RSS சேர்ந்த ஒரு நண்பர், முன்னாள் கவர்னர் சண்முகநாதனுக்கு ரொம்ப வேண்டியவர், அவரு சொன்னது வட தமிழகத்துல 2-3 தொகுதியில சொல்லி இங்க மூணாவது இடம் மைக் வந்துருங்கிறத சொன்னாரு. இப்படி பரவலாக வந்து மற்ற நாம் தமிழர் தம்பிகள் போடக்கூடிய செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம ஹெட்மேன் இவங்க சொல்றதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகள் தான், அதை நாம் புதிதா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவரு தேசிய ஊடகம், தேசிய சிறகுகள் ஊடகம், நம்ம ஹேமந்த் குமார், நம்ம RSS உள்ள தம்பி, அவர் வந்து அரக்கோணம் சைடுல முஸ்லீம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிச்சதாட்டு ஒரு கருத்தை சொன்னாரு. பறையர் சமூகங்கள் மத்தியில பெரிய அளவுக்கு நாம் தமிழருக்கு வாக்கு பதிவு இருந்ததாட்டும், பறையர் சமூக இளைஞர்கள் கிறிஸ்தவர்களிடம், அது அதர் காஸ்ட் கிறிஸ்தவர்களிடம் நாம் தமிழருக்கு வாக்களிக்க கோரினாங்கிறதையும் தகவல்களையும் நண்பர்கள் சொன்னாங்க. இப்படி பல திசைகள்ல இருந்தும் நாம் தமிழருக்கு வந்து சிறப்பான வாக்கு வலிமை இருந்ததா சொன்னாரு. இன்னும் சொல்ல போனா தம்பி ஜெயந்தன் அம்பலம் வந்து, ஜெயந்தன் கள்ளர் தம்பி வந்து அவங்க ஏரியாவுல கள்ளர் சமூக பகுதியில ஒரு 27 ஓட்டு உள்ள அந்த ஏரியாவில 17 ஓட்டு நாம் தமிழருக்கு விழுந்ததாட்டு உள்ள கருத்தை சொன்னாரு. இப்படி நாம் தமிழரை பற்றி வரக்கூடிய செய்திகள் இது நாம் சொல்றதை தவிர மற்றும் பல செய்திகள். வம்சி சந்திரன் வந்து சீமானம் நல்ல ரிசர்வேஷன் உள்ளவர் தான், மாற்று கருத்து உள்ளவர் தான். அவரே வந்து எளிய மக்கள் வந்து நாம் தமிழருக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னாரு. இன்னொரு தகவல் என்ன சொல்றாருன்னா, விஜயகாந்த் மேல சிம்பதி உள்ள ஆட்கள் வந்து அந்த அதிமுக கூட்டணிக்கு முரசு சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க சர்வர்ஸ் ஒர்க்கர்ஸ் இந்த மாதிரிப்பட்ட தரப்பு சொன்னாரு. அவரோட ஃபாதர் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட விருப்பப்பட்டாரு, எனக்கு ஓட்டு போட விருப்பம் கிடையாது என்றாலும் அப்பா அவருக்கு விருப்பத்துக்காக நான் தூரத்துல இருந்து பூத்துக்கு நான் தான் கூட்டிட்டு வந்தேன் சொன்னாரு. அவர் வந்து ஒரு தேவாங்கர் செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர், மாற்றுங்கிறதுக்காக அவர் சீமானுக்கு போடுறாரு. மகன் வந்து சீமான் பிரமொழியாளர் எதிர்ப்பாளர்னு சீமானுக்கு எதிரான ஒரு பார்வையில கொண்டவர். சோ இப்படி பல வகையிலையும் மாற்றுங்கிறதுல வந்து சீமானுக்கு பெரிய அளவு வாக்கு கொடுத்திருக்குது. சோ பல இடங்கள்ல பிராமின் சமூக வாக்குகள் வந்து தாமரைக்கு தான் பெருசா விழுந்திருக்கதா தகவல் வருது. அந்த தரப்புல இருந்து மாற்றுங்கிற அடிப்படையில தினமணி போன்ற பத்திரிகைகள் எல்லாம் வந்து சீமானுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட வாக்கு விழுந்ததாட்டு தகவல்கள் வரல. வந்தா நானும் அந்த தகவல்களை வந்து பதிவு பண்ணிக்கிறேன். விஜய் ரசிகர்கள் ஆதரிச்சது கூட பறையர் சமூகத்திலையும் கிறிஸ்தவ மத்தியிலையும் அது ஒரு பிளஸ்ங்கிற தகவல்கள் வருது. மொத்தத்துல நாம எதிர்பார்த்த புள்ளியில வந்து நாம் தமிழருக்கு வாக்கு வருதுங்கிறதா உண்மை. ஏற்கனவே எடுத்த வாக்குகள் அடுத்தபடியா மாற்றுங்கிற இதுல இருந்து தினகரனும் கமல்ஹாசனும் கூட்டணி போனதுனால அவங்க எடுத்த 9.2% வாக்குல ஒரு கணிசமான பகுதி, நியூ ஓட்டர்ஸ்ல ஒரு 10% வரக்கூடிய நியூ ஓட்டர்ஸ்ல சிங்கிள் லார்ஜஸ்ட் ஷேர் 30% இல்ல 40% நாம் தமிழர் போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் இருக்கு. அண்ணாமலைக்கும் ஒரு கணிசமான ஷேர் அதுல போகலாம். மற்றபடி ட்ரெடிஷ்னல் பார்ட்டிக்கும் அதுல ஷேர் இருக்கும், அந்த ஃபேமிலி ஓரியன்டாட்டு. இதை தாண்டி நாம பேசின அந்த லவ் ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பாதிப்பு வருமா? அதாவது பறையர் சமூக வாக்குல, முஸ்லிம்கள் வாக்குல, கிறிஸ்தவர்கள் வாக்குல பாதிப்பு வருமாங்கிறத நான் ஒரு கிரே ஏரியாவை வச்சு என்னோட கருத்தா சொன்னேன். அதுல அரக்கோணம் கூட்டத்துல சீமானுக்கு திரண்டிருந்த பறையர் முஸ்லீம் அந்த கூட்டத்தை வச்சு நான் பேசினேன். இன்னும் சொல்ல போனா கூட்டம் வந்து சீமானுக்கு தானே தன்னெழுச்சியா தான் வருது, காசு கொடுத்து வரல. இன்னும் அதை சொல்ல போனா ஆணித்தரமா நான் சொல்லுவேன், யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அதுல நான் வருத்தப்பட போறதில்ல, உண்மையை சொல்றதுல எந்த தயக்கமும் தேவையில்ல. ஸ்டாலின் எடப்பாடிக்கு காசு கொடுத்துதான் கூட்டம் வருது. பெரிய கூட்டத்தை மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் ஆர்கனைஸ் பண்றாங்க. அதுல ஸ்டாலினுக்கு வர்ற கூட்டம் நின்று கேட்கறாங்க. கலைஞர் மகன்கிற ஒரு இதுல அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு வர்ற கூட்டமும் நின்று கேட்கறது இல்ல. கவுண்டம்பாளையம் போன்ற பகுதிகளிலே கூட்டம் கலைஞ்சதை நாம பார்த்தோம். சீமானுக்கு பணம் கொடுக்காம தானே வரக்கூடிய கூட்டம், அவர் பேசி முடிக்கிறது வர அந்த கூட்டம் தெளிவா இருந்தது. அதே மாதிரி நாம் தமிழரோட இரண்டாம் கட்ட பேச்சாளர்களுக்கும் பல இடங்கள்ல கூட்டம் நல்லா வந்தது. சோ கூட்டம் தானே வரும்போது வாக்கும் தானே வந்து நாம் தமிழருக்கு தன்னெழுச்சியா விடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகங்கிறதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாதான் நான் பாக்குறேன். இந்த தேர்தல் முடிவுக்கு முன்னாடி சீமானை பற்றி பாராளுமன்ற தேர்தல் எடுபட மாட்டாருன்னு சொன்னவங்களும் இப்ப வந்து அவங்க யாருமே அதை பற்றி பேசல. பாராளுமன்ற தேர்தலுங்கிறது மறுக்க முடியாது. என்றாலும் பாராளுமன்ற தேர்தல்ல 2019 சரியான இஷ்யூ நரேட்டிவ் எதுவும் சீமானால செட் பண்ண முடியல. உண்மை, நீங்க 19 பாராளுமன்ற இதை நீங்க கேட்டிருப்பீங்க. 19 அவருக்கு ஒன்றும் பெரிய நரேட்டிவ் வந்து பார்லிமெண்ட் சென்ட்ரிக்கா அவர் வைக்க முடியல. ஆனா 24ல பார்லிமெண்ட் சென்ட்ரிக்காட்டு திமுக அண்ணா திமுக தமிழினத்துக்கு துரோகம் பண்ணிச்சு, எம்ஜிஆர் முல்லை பெரியாரை விட்டு கொடுத்துட்டாரு, கலைஞர் கச்சத்தீவை விட்டு கொடுத்துட்டாரு, காவிரியில துரோகம் பண்ணிட்டாருன்னு காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் எதிராக இது என் நாடு, காங்கிரசும் பாஜகவும் இங்க எதிர்க்குங்கிற ஒரு கருத்தை வச்சு அதற்கும் ஒரு ஆதரவு வளையத்தை வந்து சீமான் சொல்றது சரிதானாங்கிறத சோபானி என்னோட டெல்லி பேஸ்ட் ஒரு கரஸ்பாண்டன்ட் நண்பர் வந்து பார்க்கும்போது இளைஞர்கள் இப்படி சொல்றாங்க சார்ன்னு அந்த தேர்தலுக்கு முன்னே அவங்க கருத்தை பதிவு பண்ணாங்க. அந்த அடிப்படையில் சீமானுக்கு வாக்குகள் விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மாற்றம்ங்கிறதுல உறுதியா நாலாவது முறை நிற்கிறாருங்கிறதுதான் சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுத்திருக்கதா நான் பாக்குறேன். இந்த வாக்கு வலிமை பாராளுமன்றத்தோட 2 மடங்கு 3 மடங்கு போனா 2026ல நாம் தமிழர் தமிழ்நாட்டின் கன்ஷிராம் ஆட்டு சீமான் வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய தாக்கத்தை, 4 முறை இல்லாத தாக்கத்தை 5வது முறை மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இருக்கிறேன். பூத் வைஸ் அந்த ரிசல்ட்டை நான் ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. இவங்க நாகப்பட்டினம் தொகுதியிலையும் நாம் தமிழருக்கு சாதகமான பல கருத்துக்கள் தேர்தல் முடிவு கொண்டு வந்தது. தஞ்சாவூர்ல இருந்து ஹுமாயூன் கபீர் அவர் தொகுதியில இருந்து வருது. தென் ஜெகதீச பாண்டியனோட கள்ளக்குறிச்சியில இருந்து நாம் தமிழர் சென்றிருக்கான பல செய்திகள் வருது. அரியலூர்ல இருந்த ஒரு சகோதரர் சிதம்பரத்துக்குள்ள அவர் எந்த வகையில வாக்களிச்சான்னு ஒரு யாதவ சமூக சகோதரர் எங்களுக்கு வந்து கோனார் யாதவர்ல அவர் அதை சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு என்றாலும் அண்ணனுக்கு நாங்க ஓட்டு போட்டோம், மதுரையிலையும் ஓட்டு போட சொன்னங்கிற தகவல்களை அவர் சொன்னாரு. இப்படி எல்லா சைட்லயும் பூத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் கடந்த முறை 2019ல நாம் தமிழருக்கு பூத்துல விழுந்ததை விட மிக அதிக அளவுல வாக்குகள் விழுந்ததாகவே வந்து பலரும் சொல்றாங்க. நாம் தமிழர் ஓட்டு சைலண்ட் ஓட்ஸ், அந்த சைலண்ட் ஓட்டு இந்த அளவுக்கு தெரிகிறது வந்து இந்த முறை அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்வு நாம் தமிழருக்கு கிடைச்சி போட்டி இல்லைங்கிறதான் ஒரு முக்கிய காரணம். 3% வாக்கு குறைஞ்சதுக்கு காரணமும் 89ல வெற்றி பெற்ற அதிமுக காங்கிரஸ் அணிக்கு 91ல போட்டி இல்லைங்கும் போதுதான் அது திமுகவால போட்டி கொடுக்க முடியாது, வெற்றி நாம தானே பெறுவோம் அதிமுக காங்கிரஸ் இருந்தனால்தான் 3.5% வாக்கு 89க்கும் 91க்கும் இடையில அதே அணி அதே டைப்புங்கும் போது குறைஞ்சது. அதே மாதிரி இப்போ 3% வாக்குகள் குறைஞ்சதுக்கு பல ரீசன் இருந்தாலும் திமுக அணி வெற்றி பெறும் என்ற அவங்களோட காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூடும் திமுக அணியை தோற்கடிக்க முடியாது என்கிற அதிமுகவோட ஆட்டிடியூடு தான் காரணம். இந்த வகையில 3% ஓட்டு குறைஞ்சாலும் அதற்குள்ளேயே நாம் தமிழர் வந்து பெரிய அளவு வாக்கு சதவீதத்தை கொண்டும் வந்திருக்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. 3% வாக்கு குறைஞ்சதுக்கு காரணம் போட்டி இல்லைங்கிற ஒரு களத்துக்குள்ளதான் அது குறைஞ்சது. போட்டி இல்லைங்கிற அந்த ஒரு களம் வரும்போது தோற்றவர்கள் வாக்கு வந்து புதிதா வரக்கூடிய ஒரு சக்திக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமா தான் இருக்கும். அதே மாதிரிதான் பல இடத்துல ரெட்டலைக்கு போடக்கூடிய தாய்மார்கள்லாம் மகன் சொன்னதுக்காக மைக்குக்கு போட்டத செய்திகளும் நமக்கு வந்துகிட்டு தான் இருக்குது. இது தானே தன்னெழுச்சியா நடந்த ஒரு விஷயம்தான். நாம் தமிழரை பொறுத்தவரை அமைப்பு பலம் இல்லை, பார்லிமெண்ட்ல இஷ்யூ இல்லை என்றாலும் தன்னெழுச்சியாட்டு இந்த பார்லிமெண்ட் தேர்தலிலே கிடைக்கக்கூடிய ஒரு தாக்கம். 2026ல சீமான் சீமன் என்றால் ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு தலைவரா, யாருடைய பின்னணியும் இல்லாம எந்த கட்சியும் கைப்பற்றாம தானே சுயம்பா வந்து நிற்கிறவர் வந்து சீமான் ஒருத்தர் தான். அது ஒரு ஏழை எளிய பின்புலத்துல வந்தவர்னு சொல்லும் போது ஏழை மக்களை எளிதா கனெக்ட் பண்ணிவிட முடியும். அது இந்த நிக்கிற அடுப்புல உள்ள தீயில காய வச்சு பள்ளிக்கு போட்டு சொல்றேன்னு சொல்றதெல்லாம் மக்களை அப்பீல அந்த அட்டாக் பண்ணுது. அவங்க இதயத்தை தொடக்கூடிய அளவுக்கு ஏழை மக்கள் மத்தியில சீமான் ஊடுருகிறாரு. அது தானே வந்த ஒரு சாமானியன் சீமானுங்கிறது 2026ல அவருக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உறுதி செய்யக்கூடிய அளவுக்கு 2024 ரிசல்ட் இருக்குங்கிறதான் நாலா திசையிலிருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து நமக்கு பறைசாற்றுகிறது. இது வந்து மாற்றம்ங்கிற அடிப்படையிலும் கிறிஸ்துவ முஸ்லிம்கள் மத்தியில ஸ்டாலின் வெற்றி பெற்று விடுவார், திமுக காங்கிரஸ் வெற்றி பெற்று விடுவார் என்ற அடிப்படையிலும், பறையர் சமூக மத்தியில திமுக விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்று விடுவார்கள், அதனால் நாம் சீமானை வளர்த்து விடுவோம் என்ற அடிப்படையிலும் வாக்கு வந்ததாக தெரிகிறது. மேலும் வன்னியர்கள் மத்தியிலும் கூட வாக்கு வந்ததின் அடிப்படையில தான் பாமகவுக்கும் விடுதலை நாம் தமிழருக்குமான மோதல் நடக்கிறது. பாமக விடுதலை சிறுத்தைகள் மோதல் என்பது ரெண்டு ஜாதிகளுக்கு இடையிலான மோதல். பாமக நாம் தமிழர் மோதல் அங்கங்க நடக்கிறது. ஒரே ஜாதிகளுக்குள்ள உள்ள கருத்து வேறுபாடு தொடர்பான மோதலா தான் நான் பார்க்கிறேன். அது வன்னியர்கள் மத்தியிலையும் நாம் தமிழர் ஊடுருவிற்கு வளர்ந்திருக்குங்கிற அந்த தன்மையை தான் காட்டுது. ஈரோடு பகுதியில சேர்ந்த நிருபர்களும் நாம் தமிழருக்கு ஈரோட்டுல நல்ல வாக்குகள் வரும், திருப்பூர்ல வாக்குகள் வருங்கிற தகவல்களை சொல்றாங்க. நாமக்கல்ல வந்து அங்க பணி செய்த நண்பர்களும் நாமக்கல்லுக்குள்ள நாம் தமிழர் மூன்றாவது வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, மூன்றாவது இடம் வருங்கிறதுக்கும் சொல்றாங்க. இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த உலவங்கோடு ஜான் போன்ற நண்பர்களும் நாம் தமிழருக்கு எந்தெந்த வகையில வாக்கு வருதுங்கிறதெல்லாம் தெளிவாகவே நமக்கு கூறுறாங்க. இப்படி எல்லா பகுதிகளிலும் இருந்து நாம் தமிழருக்கு வாக்கு வந்து பெரிய அளவுக்கு கூடுறதா தான் நமக்கு தகவல் வருது. தகவல் சொல்லக்கூடியவங்க எல்லாம் நாம் தமிழர் ஆதரவாளர்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு சிம்பதைசர் அந்தந்த விஷயங்களை அப்படியே சொல்லக்கூடியவங்க தான். மக்களவை தேர்தலில் நாம் தமிழருக்கு என்ன ரெலவன்ஸ் இருக்க போகுது சார், மன வலிமையை இழந்து பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு நல்ல வாக்கு விழுந்திருக்கு சார் இன்னும் பேசுறதை நம்ம கேட்க முடியுது. சோ இந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து மக்களவை தேர்தலான ஒரு மன வலிமையை இழக்காம துணிவா காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு கேடு, காங்கிரஸையும் பாஜகவுக்கும் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒட்டுண்ணிகளாக தொகு சதைகளாக வால் பிடிப்பது தவறு, ஊதுகுழலாக இருப்பது தவறு என்ற ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுத்ததுதான் மக்கள் மத்தியில வந்து அது ரீச் ஆயிருக்குன்னு கருதுறேன். மேலும் கடுமையான வெயிலும் சீமான் கூட்டத்துக்கு மக்கள் திரண்டு வந்தாங்க. சீமான் விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது மக்களுக்கே சீமான் மீது ஒரு அபிமானத்தை ஏற்படுத்துகிறது. அதான் முஸ்லிம் சகோதரர் சொன்னது, சீமானுக்கே ஓட்டு போட மாட்டாங்கன்னு நாங்க நினைச்சவங்க எல்லாம் தப்புங்க, அது சின்னத்தை புடுங்கின தப்புங்க, நாங்க அதுக்காகவே மைக்கு போட போறோம்னு சொன்னதா சொன்னாப்புல. விவசாய சின்னம் இருந்தா கூட இந்த ஓட்டு கிடைச்சிருக்காது, மைக்கு சின்னத்துக்கு கூடுதல் வாக்கு வருதுங்கிற தகவல்களை சொன்னாங்க. இப்படி சைலண்ட் ஓட்ஸ் பெரிய அளவு இருக்கும். இப்படி பல வகையில நாம் தமிழர் இது மக்களவை தேர்தல் என்றாலும் கூட 2019 மக்களவை தேர்தலோட 2 மடங்கு 3 மடங்கு வாக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த தாக்கத்தின் அளவை என்னால் அறுதிட்டு உறுதியா கூற முடியல. ஆனா வளர்ச்சிங்கிறது மட்டும் தெள்ள தெளிவா சொல்ல முடியுது. ஒவ்வொரு பூத்திலையும் 2021 விட அதிக அளவு வாக்கு விழுந்ததாட்டு அந்த பூத்துல இருந்து வெளியே வரக்கூடியவங்க எல்லாருமே அந்த கருத்தை சொல்றாங்க. இது வந்து உறுதிப்படக்கூடிய நிலைமையில 2026 நாம் தமிழரின் தாக்கம், சீமான் முதல்வர் என்பதற்கான ஒரு உத்வேகம் பெரிய அளவுல இருக்குன்னு தான் நான் கருதுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா, இப்ப நீங்க சொன்னதை வந்து நானும் ஒரு இடத்துல உறுதிட்டு சொல்ல முடியும். மதுரையில நமக்கு தெரிஞ்ச ஒரு சமூகத்தை, பறைய சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அவரே அழைச்சு ஒரு 40ல இருந்து 50 வாக்குகள் வந்து பறைய சமூக இளைஞர்கள் வந்து நாம் தமிழருக்கு செலுத்தினாங்கன்னு. இது மாதிரி பல ஊர்கள்ல இளைஞர்கள் வந்து கும்பல் கும்பலா போய் மைக் சின்னத்துக்கு வாக்களிச்சாங்கன்னு தகவல் வருது. இது நானும் பாக்குறேன். இது பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கய்யா?
இல்ல, இதுலதான் தமிழகத்தின் அரசியல் மாற்றமும் சமூக நீதி புரட்சியும் இருக்குது. பறையர் சமூகம், கிறிஸ்தவ முஸ்லிம் சமூகம் நெகட்டிவ் ஓட்ஸ் ஆட்டு அவங்க வந்து திமுக கூட்டணிக்கு போடுறாங்க. அவங்களுக்கு அவங்க வாக்குக்கு உரிய அரசியல் அதிகாரம் பறையர்களுக்கும் இல்லை, கிறிஸ்தவர்களுக்கும் இல்லை, முஸ்லிம்களுக்கும் இல்லை. நான் RSS பின்னணியில இருந்து வந்தவன் தான், ராணிங்க நாடார் தொண்டன் தான். பட் சமூக நீதி பார்வையில தாழ கிடப்பாதே தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில உணர்வுபூர்வமா என்னைக்கும் செயல்படக்கூடியவன். அதனாலதான் முஸ்லிம் சகோதரர்கள் வாக்கு வந்து இங்கு இலவசமா வாங்கப்படுறதுங்கிறத நான் பல முறை தெளிவாகவே சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ அவங்க மத்தியில அந்த முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலை, அதுல சீமான் பேசுறது, அவங்களுக்காக இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூல இந்திரா காந்தி நிலைப்பாடு சரின்னு சீமான் தெள்ள தெளிவாக அந்த சொல்றதுனால சில பாதிப்புகள் வந்தாலும் கூட பரவாயில்லங்கிற ஒரு தெளிவான நிலைப்பாட்டுல முஸ்லிம் இஷ்யூஸ்ல சீமான் தெளிவா இருக்கிறது. அதே மாதிரி தலித் கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுறது, கல்லறை தோட்டங்கள் அவங்களுக்கு புறக்கணிப்படுறதுக்கெல்லாம் அவர் சீமான் தெளிவா தன் கருத்தை முன்வைக்கிறது. குறிப்பா பறையர் சமூகத்தின் அரசியல் எழுச்சிக்காக அவர் பேசுறது. இந்த ஒரு 30% மேல வாக்குப்பதிவாகக்கூடிய இந்த சமூகங்கள் மத்தியில சீமானுக்கு ஒரு குட்டுவில் ஏறுது. இந்த சமூகங்களை வன்னியர் கட்சியா இருக்கக்கூடிய CV Shanmugam, KP Munusamy, இவரு அன்பழகன், வீரமணி, இவங்க கட்சியாட்டு மாறின அதிமுகவால எடுக்க முடியாதுங்கிறது நான் அறிவேன். அதனாலதான் சகோதரர் தொல் திருமாவளவன்கிட்ட நீங்க வந்து அதிமுக கூட்டணி போனீங்கன்னா பொருந்தா கூட்டணி ஆயிரும். 2014 நாம சொன்னதையும் நீங்க செவி சாய்க்காம சகோதரர் போனீங்க, உங்க நன்மைக்காக நீங்க வெற்றி பெறா இருக்குன்னு நான் சொன்னது, அதுல நீங்க ஏமாந்த மாதிரி ஏமாந்துறீங்க சகோதரன் சொல்லும் போது அவர் அதை போகல. அந்த உணர்வு அந்த சமூக மக்கள் மத்தியில தெளிவாகவே இருக்குது. சோ அவங்க அடுத்த கட்ட அதிகார பாய்ச்சலுக்கு வந்து திமுக அவங்கள பாமகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் பயன்படுத்திக்கிட்டு இந்த சமூகங்களோட கோரிக்கைகள் சென்டிமெண்ட் அரசியல் அதிகாரத்துக்கு வந்து உரிய இடத்தை கொடுக்காத ஒரு தன்மையை வந்து அவங்க உணர ஆரம்பிச்சதாக தான் நான் தெரிகிறேன். எந்த அளவுக்கு அவங்க ஓட்டு திமுக அணியில இருந்து டிசிபேட் ஆயிருக்குங்கிறத அரக்கோணம், தஞ்சாவூர் போன்ற மயிலாடுதுறை போன்ற தொகுதிகளில் நாம பூத் வைஸ் அனலைஸ் பண்ணி பார்த்தாலே அது தெளிவா தெரியும். அந்த பூத் வைஸ் அனலைஸ் தான் சீமானின் அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும்னு நான் கருதுறேன். சீமான் அதை உணர்றாரு. அவர் மக்கள் உணர்வை ரொம்ப தெளிவா தெரிஞ்ச ஒரு தலைவர். ஒரு சாமானியனா இருந்து இந்த அளவுக்கு வருதுன்னா மிகப்பெரிய துணிச்சலும் கடும் உழைப்பும் மக்கள் உணர்வை சீமான் தெரிஞ்ச அளவுக்கு இன்னொரு தலைவருக்கு தெரியுமா? இந்த மாஸ் சைக்காலஜி வந்து சீமானுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இன்னொரு தெரியுமாங்கிற அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு மக்கள் உணர்வை தெரிஞ்சு தன்னுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மெஷர் பண்ணி போகக்கூடிய ஒரு சீமான். அந்த வகையில 2026 சீமான் எடுக்கக்கூடிய வியூகங்களும் அவர் எடுக்கக்கூடிய பொதுவான இஷ்யூகளும் ஒரு பெரிய அதிரடியை தமிழக மண்ணில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமா 1000 ரூபாய் வந்து திமுகவுக்கு கை கொடுக்கத்தான் செய்யும். அது வந்து 1500 ரூபாய கூட கொடுக்கலாம். சீமானோட அந்த இஷ்யூவே என் மண், என் மக்கள், என் உரிமை, என் மக்களின் பணம், எனக்கான பணம், என்னை அவமானப்படுத்தி என்னை தரம் தாழ்த்தி எனக்கே கொடுப்பதை பெருமையா பேசுவதாங்கிற அடிப்படையில தான் சீமானோட அந்த 26ஓட நரேட்டிவ் வந்து தமிழர்களின் சுயமரியாதை, தமிழர்களின் வேலை வாய்ப்பு, இந்த அடிப்படையில தான் சீமான் இந்த இலவசங்களுக்கு எதிரான ஒரு பெரிய நரேட்டிவ் தான் சீமான் திமுக அண்ணா திமுக எதிராக செட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுறேன். அதே வேளையில ஸ்டாலினும் இந்த 1000 ரூபாங்கிறத உங்கள் சகோதரன் கொடுத்ததுன்னு அதையும் சென்டிமெண்டா கனெக்ட் ஆகி பண்ணினாருங்கிறதையும் மறுக்கிறதுக்கு இல்லை. அதற்கான ஆதரவுகளையும் திமுகவுக்கு பல இடங்கள்ல இருக்கிறதையும் நான் பாக்குறேன். சோ இந்த அரசியல் களத்துக்குள்ள லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல திமுக இழக்கக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லீம் பறையர் வாக்குகள் எந்த அளவுக்கு சீமானுக்கு வந்திருக்குங்கிறத பார்த்துதான் அவரோட பெர்சன்டேஜை சொல்ல முடியும். அதனாலதான் நான் அந்த வளர்கிறார், பெரிய அளவுக்கு வளர்றாரு, 2 மடங்கு 3 மடங்கெல்லாம் போற வாய்ப்பு இருக்கு. எல்லா திசையிலுமே அவருக்கு கழிஞ்ச 2021 அதிக ஓட்டு வந்திருக்குங்கிறத சொல்றாங்கிறதெல்லாம் நான் பதிவு பண்ணக்கூடியவன். இது வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்ற கிரே ஏரியா எந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறத உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் நமக்கு தெளிவாக அது தெரியும். அதுல குறிப்பிடத்தக்க வாக்கு வலிமை மக்களவை தேர்தலே வந்திருந்தால் சட்டமன்ற தேர்தலில் சீமான் பெரிய புரட்சியை பண்ணிடுவாரு. இந்த மக்களவை தேர்தலிலே அந்த வாக்குகள் வந்து கிறிஸ்தவ முஸ்லிம் பறையர் வாக்குகள்ல கணிசமா சீமானுக்கு வந்திருக்கும்னா சட்டமன்ற தேர்தல கேட்கவே வேண்டாம். சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்க எல்லாம் இது மக்களவை தேர்தல், சீமானுக்கு ரெலவன்ஸே இல்லைங்கிற மாதிரிதான் பேசினாங்க, பலரும் பேசினாங்க. பட் இதை முறியடிச்சு மக்களவை தேர்தலிலே 2021 விட 24 அதிக வாக்கு எடுத்துட்டாருன்னா 26ல சீமானோட அந்த வால்யூமும் அந்த தாக்கமும் அதோட வீச்சும் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். அது அவர் லீடர்ஷிப் சென்ட்ரிக்கான ஒரு தேர்தலா இருக்கிறதுனால சோ அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் பிரகாசமா இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
ஐயா, இப்ப ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப வாக்குகள் எல்லா பக்கத்துல இருந்து வந்திருக்கு, எல்லா சமூகத்தில இருந்து வந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. எந்த கட்சியின் வாக்குகள் நாம் தமிழர் பக்கம் அதிகமா வந்து நீங்க நினைக்கிறீங்க?
இதுவரை வந்தது அதிமுக வாக்கு தான். இப்பவும் அதிமுக வாக்கு தான் அதிகம் வந்திருக்குன்னு நான் பாக்குறேன். அது தெள்ள தெளிவா என்னோட பார்வை, அதிமுக வாக்கு தான் அதிகம் வந்திருக்குது. ஒருவேளையில இந்த பிரேமலதா விஜயகாந்த கூட்டணியில சேர்த்தது, நான் அதை கிண்டல் பண்ணேன். 0.5% கட்சிக்கு ஏன் 5 சீட்டு கொடுத்துருக்காங்க கிண்டல் பண்ணேன். பட் ஒரு கேட்டலிஸ்ட் போல்சாட்டு விஜயகாந்த் மீது பற்றுதல் கொண்ட வாக்குகள் கொஞ்சம் அதிமுக அணிக்கு போனதாட்டு தகவல் வருது. என்றாலும் அதிமுக தான் சீமானோட வளர்ச்சியில 2 முறை பாதிக்கப்பட்டிருக்கு, 3வது முறையும் பாதிக்கப்படும் நான் உறுதியா நம்புறேன். அதே வேளையில இது திமுகவும் முதல் முதலாக ஒரு 4-5 சோசியல் செக்ஷன்ஸ்ல அந்த வாக்கு பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் வரக்கூடிய செய்திகள் அப்படிதான் தெரியுது. புறங்கோடு ஜானுங்கிறவரு ராகுல் காந்தி ஆதரவாளர். அவர் என்கிட்ட சொன்னது, அவரு டிரான்ஸ்போர்ட் இதுல ஸ்டாஃபா இருக்காரு, யாரும் இல்லாத போது சீமான் தான் எங்க போக்குவரத்து கழக ஊழியர்களுக்காக வந்து நின்னாரு, ஆனால் நாங்க சீமானுக்கே போடுறதா முடிவு பண்ணோம், அவர் ராகுலுக்கு போட வேண்டிய இங்கதான் ராகுல் பார்ட்டி ஜெயிக்குமே, ஜெயிக்கும் போது நம்ம சீமானை வளர்த்து விடுமே நான் சீமானுக்கு போட்டதாட்டு அவர் சொன்னார். அப்போ ராகுலை மீறி அவர் சீமானுக்கு போடுறாரு. சட்டமன்ற தேர்தலில் அப்படி ஒரு நிர்பந்தம் அவருக்கு இருக்க போறதில்லை, அவர் போன்ற வாக்காளர்களுக்கு இருக்க போறதில்லை. அப்போ ராகுலை மீறி ராகுல் தான் ஜெயிக்கணும், மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாதுன்னு ஆண்டி மோடிக்கு திமுக காங்கிரஸ் தாங்கிறத மீறி சீமானுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் கணிசமாக இருக்கக்கூடிய பட்சத்துல சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் மிக கணிசமாக இருக்குன்னு உறுதியா நம்புறேன். என்னால யூகிக்க முடியுது, அறுதிட்டு உறுதியாட்டு வந்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி சொல்ல முடியல. அந்த வகையில தான் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். எல்லா திசையிலுமே அதிக வாக்கு சீமானு கிடைச்சுங்கிறத எல்லா தரப்பு மக்களும் சொல்றாங்க. அதுவும் இந்த திமுகவுக்கு குவியக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லிம் பறையர் வாக்குகள் மத்தியிலையும் அந்த தகவல்களை நான் கேட்கிறேன். அது எந்த அளவுக்குங்கிறத பார்த்துதான் சீமானோட 26ல உள்ள பாய்ச்சலை வந்து நாம சொல்ல முடியும். கண்டிப்பா அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதற்குள்ள பாசிபிலிட்டிஸும் சீமானுக்கு அதிகம் இருக்காதா தான் நான் பாக்குறேன்.
இது ஒரு ஊகத்தோட தான் இந்த கேள்வியை நம்ம வைக்கிறேன். ஒரு இரட்டை இலக்கம்ன்றது 12ல 15 இப்போதைக்கு வச்சுப்போம். இந்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சி 2024 எடுத்துருச்சுன்னா 26ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்னன்னு, அதற்காக என்னென்ன வேலைகள் செய்யணும்?
நிச்சயமா அப்படி ஒரு வாக்கு வரக்கூடிய பட்சத்துல கெஜ்ரிவால் தரப்பு பஞ்சாப்ல எழும்புற மாதிரி டெல்லியில சிஎம்ஆ இருந்தாரு என்றாலும் சீமான் வந்து கெஜ்ரிவால் மாதிரி, கன்ஷிராம் மாதிரி, மாயாவதி கன்ஷிராம் மாதிரி, மம்தா பானர்ஜி மாதிரி ஒரு புதிய சக்தியாட்டு மன உறுதியோட மக்கள்ல ஒருத்த நாட்டு மக்கள் தலைவனா எழுப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமா வந்துடும். அது மக்களே தன்னெழுச்சியோட சீமான் பின்னால் தருவாங்க. அமைப்பு இல்ல சீமானுக்கு, அமைப்பு இல்லாம இருக்கிறது கூட ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா அமைப்புன்னா அமைப்பை சார்ந்தவர்களோட பிளஸ் மைனஸ் இங்க வேலை செய்யும் போது, அமைப்பை சார்ந்தவர்களோட மைனஸ் வேலை செய்யும் போது இவரா இந்த இதுக்காங்கிற மாதிரி அதை ஒரு தரப்பு ஒதுக்கி தள்ளுவதற்கான வாய்ப்புகளும் அந்த புதுசா கட்டமைக்கக்கூடிய ஒரு கட்சியோட அமைப்பு தொடர்பான சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலை சந்திக்காத கட்சி கன்ஷிராமோட பகுஜன் சமாஜ் பார்ட்டி, அந்த சிக்கலை சந்திக்காத கட்சி ஆம் ஆத்மி என்பதை நாம சொல்ல முடியும். மம்தா பானர்ஜிக்கும் ஓரளவு அது பொருந்தும். அவங்க ஸ்ட்ரீட்ல நின்று ஃபைட் பண்ணி அந்த சகோதரி ஒரு பெரிய போராளியா வந்துதான் அவங்க வெற்றி பெற்றாங்க. அதனாலதான் ஜெயலலிதாவோட மம்தா பானர்ஜிய ஹரி ஒரு தினத்தந்தி ஹரி கம்பேர் பண்ணும்போது யார் கூட கம்பேர் பண்றீங்க ஹரி, இன்னொருத்தருக்கு கணவனுக்கு உடன்கட்ட யாருன்னு சொல்ல ஒரு பெண்மணியும் போராடி வந்த ரெண்டு பேரும் அதே சமூகம் தான், போராடி வெற்றி பெற்ற அந்த சகோதரி மம்தா பானர்ஜியும் ஒன்னா, யார் கூட கம்பேர் பண்றீங்கன்னு தினத்தந்தி விவாதத்திலே ஹரிகிட்ட நான் பேசியிருப்பேன். பட் அவங்க போராளியா வந்தாங்க. கன்ஷிராம் மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜில துணிச்சலா வந்தாரு. இவருக்கு இவங்க ரெண்டு பேரை விட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அண்ணா ஹசாரே மற்ற பின்னணி எல்லாம் இருந்தது. சீமான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல தமிழர் இன உணர்வு ஒரு புதிய மாற்றத்திற்கான ஒரு அரசியல் சக்தியாட்டு மக்கள் ஆதரவுல பெரிய அளவு எழுப்பி வர முடியும். நீங்க சொல்லக்கூடிய இந்த வாக்கை வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த வாக்கு பலம் வந்ததுன்னா 26ல சீமானுக்கு தாக்கம் மிகப்பெரிய அளவுல இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்துக்கள் இல்லை. என்றாலும் இதற்கான சாத்தியக்கூறுகளும் எல்லா திசைகளிலும் சீமானுக்கு ஆதரவான ஒரு போலிங் இருந்து என்ற தகவல்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன.
சரிங்க ஐயா, இவ்வளவு நேரம் எங்களோட உங்கள் நேரத்தை செலவிட்டு எங்களுக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு மிக்க நன்றி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்தில் சந்திப்போங்க.